வணக்கம். kallakurichi விஷ சாராய உயிரிழப்புகள் நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை இரவுல இருந்து புதன்கிழமை காலையில வரைக்கும் kallakurichi மாவட்டத்தில் நிறைய பேர் இந்த விஷச்சாராயத்தை அருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் புதன்கிழமை இரவு வரை ஒரு பதினேழு பதினெட்டு பேர் வரை இறந்தார்கள். நேற்றைய தினம் நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க. ஸோ மொத்தம் ஒரு நாற்பது உயிரிழப்புகள் இந்த விஷச்சாராயத்தால் நடந்திருக்கிறது. இந்த விஷச்சாராயத்தை ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள் கூட அருந்திருக்கிறார்கள். அதுல நாலு பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்கள் தான் இந்த மாதிரியான போதைகளுக்கெல்லாம் அடிமையாகிறாங்கன்னு பார்த்தா பெண்களும் குடிச்சிட்டு இந்த மாதிரி இறந்து இருக்கிறத கேள்விப்படும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏழு மாதங்களாக இந்த கள்ளச்சாராய வியாபாரம் அந்த பகுதியில் நடந்துட்டு இருந்திருக்கு. அதை அந்த பகுதி மக்கள் இப்போ சொல்றாங்க. ஏழு மாதங்களாக நடக்கும் இந்த வியாபாரத்தை போலீஸோ, கள்ளச்சாராய வியாபார ஒழிப்பு அமலாக்கத்துறையினரோ, ஏன் கலெக்டரோ தடுக்க முடியவில்லையா? அவங்களுக்கு தெரியாதா என்பது ஒரு பெரிய சந்தேகத்திற்குரிய கேள்வி. இல்லை, அப்படியே தெரிந்திருந்தாலும் அவங்க ஏதோ சில காரணங்களுக்காகவோ அல்லது லஞ்சம் வாங்கி கொண்டோ அதை அனுமதித்தார்களா என்பது ஒரு சாதாரண சாமானியனின் கேள்வி. எப்படி இருந்தாலும் இந்த சம்பவம் திமுக அரசுக்கு ஒரு கரும்புள்ளிதான். நேற்று விஜய் அவர்கள் kallakurichiக்கு சென்று அங்கு அரசு கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு வந்திருக்கிறார். தமிழக அரசு இந்த விஷச்சாராயம் அருந்தி பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறது. சட்டவிரோதமாக விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு இவ்வளவு பெரிய தொகையா என்று நம் மனதில் எழுகிறது தான். ஆனால் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறதே. அது மட்டுமல்லாமல் கள்ளச்சாராயத்தை தடுத்திருக்க வேண்டிய அரசு அந்த கடமையை செய்யாததனால் இந்த நிவாரணத்தை அளித்தது சரிதான் என்று நான் நினைக்கிறேன். இன்றைய செய்தித்தாளில் என்னை பாதிச்ச இன்னொரு செய்தியை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தெலுங்கானா பூபாலப்பள்ளி மாவட்டம் காலேஸ்வரம் என்ற இடத்துல உள்ள ஒரு போலீஸ் நிலையம், அதுல சப் இன்ஸ்பெக்டராக இருப்பவர் பவானி சென் கவுத் என்பவர். இவர் அவரிடம் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரியும் பெண் போலீஸ் ஒருவர் மீது ஆசைப்பட்டிருக்கிறார். ரொம்ப நாளாவே அந்த பெண் போலீஸுக்கு இவர் பாலியல் தொல்லைகள் கொடுத்து வந்திருக்கிறார். நேற்றைய முன்தினம் அந்த பெண் போலீஸும் இவரும் இருப்பது ஒரே குடியிருப்பில் தான். நேற்றைய முன்தினம் இரவு அந்த பெண் போலீஸ் உள்ள அந்த வீட்டிற்குள் பால்கனி ஜன்னல் வழியாக நுழைந்தவர் அந்த பெண்ணை பலவந்தமாக கற்பழிக்க முயற்சி முயற்சி செய்திருக்கிறார். அந்த பெண் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அதனால் துப்பாக்கியை காட்டி பலவந்தமாக அந்த பெண்ணை கற்பழித்திருக்கிறார். இதை வெளியே சொன்னால் உன்னை காலி செய்து விடுவேன் என்று மிரட்டியும் இருக்கிறார். ஆனால் அந்த பெண் இதற்கு பயப்படாமல் இந்த மனிதனை பற்றின புகாரை மேலிடத்தில் தெரிவித்து விட்டார், கம்ப்ளைண்ட் செய்து விட்டார். அதனால் இப்பொழுது அந்த சப் இன்ஸ்பெக்டரை பணியிடை நீக்கம் செய்து அவரை கைது செய்திருக்கின்றனர். வேலியே பயிரை மேய்ந்த கதையாக இருக்கிறது இது. இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய போலீஸே இப்படி கேவலமாக நடந்து கொள்வது என்பது சகி சகித்து கொள்ள முடியாத ஒரு செயல். மற்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறோமோ அதை விட இரண்டு மடங்கு தண்டனை இந்த மாதிரி பதவிகளில் இருப்பவர்கள் தவறு செய்யும் போது கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற கேவலமான நிகழ்வுகளை பொறுப்பில் இருப்பவர்கள் செய்யாமல் இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். நன்றி. இந்த சம்பவங்களை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் எழுதுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தாலோ அல்லது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தாலோ லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.